Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்துள்ளது சார். அப்படியே சைட்டை பாருங்கள். இரண்டு கிணறு மற்றும் மின்சாரம் அமைந்துள்ளது நமது இடத்தில். வந்தவாசி செல்லும் வந்தவாசி டு உத்தரமேரூர் செல்லும் சாலையிலிருந்து இது மண் ரோடு ஒரு ப்ராப்பர்ட்டி சார். அப்படியே பாருங்கள். ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். இது ஒரு அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்குள்ளது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். உங்களுடைய நிலங்களை விற்க வாங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே பாருங்கள் சார். தண்ணியில் மேலோடு இருக்கும் சார். கிணறு சர்வீஸோடு இருக்குங்க. நல்ல லேண்டு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.